ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமினி Fine Tube பேசுகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன் கடகராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். ஐஸ்வர்யம் சிவபக்தி அதிகம் கொண்டவரும் தேனீக்களை போல ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, இம்மாதம் உங்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கம் வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்கக்கூடுங்க. யோகமான பலனை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். பணம் வர வரும் தேதிகள் உங்களுக்கு ரெண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று, பதிமூணு, பதினைந்து, பதினேழு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தைந்து போன்ற தேதியில் நிச்சயம் பண வரவு வரக்கூடும். சந்திராஷ்டம நாட்கள் இம்மாதம் உங்களுக்கு பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை மூன்று முப்பது மணி முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி வரை. இந்த ரெண்டரை நாட்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கும். ஏன் இந்த சந்திராஷ்டமத்தை மட்டும் மெயினாக சொல்கிறேன்னா, எட்டில் மறையக்கூடிய சந்திரன் எப்போதுமே உங்களுடைய மனநிலையை வந்து பாதிப்பை அடைய செய்வாருங்க. குறிப்பாக இந்த வண்டி வாகனம் ஓட்டும் போது கண்டிப்பாக தெளிவாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வெளியில், அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவுகள், காரசாரமான விவாதத்தெல்லாம் வந்து நீங்கள் நிச்சயம் தவிர்க்க வேண்டுங்க. மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் உங்களை ஓரளவேனும் நல்வழிப்படுத்தும் இம்மாதம். ராகு, கேது, குரு, சனி ஆண்டு கிரகம் மற்றும் மாத கிரகம் என்று சொல்லக்கூடிய நவ கிரகங்கள் நாம் வந்து பிறந்த ஜாதகத்தையும் இந்த ஜென்ம ஜனன ஜாதகத்தோடு அதை வந்து நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள கண்டிப்பாக உங்களுடைய மாத பலனும் அதுவும் கண்டிப்பாக ஒரு துல்லியமான பலனை வந்து தரக்கூடுங்க. எழுபது சதவீதம் உங்களுடைய பிறந்த ஜாதகம், முப்பது சதவீதம் இப்பொழுது நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய கோச்சார கிரகங்கள். அந்த வகையில் இம்மாதம் உங்கள் வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா முடிவுகளை சரியாக எடுத்து நல்ல ஒரு வெற்றியை வந்து அடைவீங்க. போராட்டம், நஷ்டம் போன்றவை வந்து சற்று குறைய கொடுங்க. பதினொன்றில் லாபஸ்தானத்தில் குரு இருப்பதால் பணப்பிரச்சனைகள் தீரக்கூடும். தொழிலில் அபிவிருத்தி வரக்கூடுங்க. சனி பகவான் வக்ரம் அடைவதால் வேலை தேடுபவர்களுக்கு வேகத்துடன் கூடிய விவேகம் செயல்படக்கூடும். கம்ப்யூட்டர் முதல் கவர்மெண்ட் துறையில் உள்ள அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாகவே இந்த மாதம் இருக்கக்கூடுங்க. வெளிநாடு வேலை தொடர்பாக அனுமதி ஒப்பந்தம், அதாவது விசா ப்ராசஸ்லாம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்குங்க. இந்த பன்னெண்டாம் இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு, அதாவது அயன சயன சுகஸ்தானம். அந்த பத்தாம் வீட்டின் தொழிற்ஸ்தான அதிபதி மேஷ செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய வேலை மற்றும் தொழில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாகவே வெளிநாட்டில் வந்து சிறப்பாகவே இருக்கக்கூடுங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர குடியுரிமை வந்து கிடைக்க பெறுவீங்க. கல்யாண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்தின் அதிபதி சனி பகவான் எட்டில் மறைவது, அவர் வக்கரம் பெறுவது வந்து ஒரு விதத்தில் யோகந்தாங்க. மேலும் குரு பலன் கிடைப்பதால் உடன் பிறந்தவர்கள் மூலமாக நல்ல வரன்கள் தேடி வரக்கூடும். பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை பெருமாள் கோவிலில் சென்று துளசி மாலை சாற்றிவிட்டு வரக்குள்ள உங்கள் கழுத்தில் மணமாலை நிச்சயம் வீசக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். காதலை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காதலையே தனது சுவாசமாக நினைத்து கொண்டிருக்க கடகராசி அன்பர்களுக்கு சோதனைக்கு மேலே சோதனை வந்து ஏற்பட்டு தீர்ந்து விட்டதுங்க. அதாவது அவமானமும் அடியும் வந்து காதலில் வந்து போனது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அஷ்டம சனியில் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் வந்து சொல்லில் அடங்காத ஒரு பிரச்சனைங்க. வக்ர சனியாக இப்போ வந்து இருக்கக்கூடிய இவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய காதல் விஷயங்களில் நல்ல மாற்றத்தை வந்து தருவார். மேலும் காதல்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் நிச்சயம் காதல் உள்ளங்கள் வந்து வெற்றி பெறக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் சிறந்து விளங்கி விளங்குவீர்கள். ஏன்னா இந்த புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது. ரெண்டாம் இடம் தான் அடிப்படை கல்வி. ஸோ அதில் வந்து அட்டகாசமாகவே இருக்கக்கூடுங்க. தடைகள் இல்லாத படிப்பு, எதிர்கால கனவுக்கான திட்டங்களை, அதாவது அடித்தளம் போடக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். உடல் ஆரோக்கியம் பொறுத்தவரையில் ஆறாம் இடத்தின் அதிபதி தான் ருண ரோக சத்துர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த ஆறாம் இடத்தின் குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருப்பதால் மருத்துவ உதவி வந்து உடனே கிடைக்கப்பெறுவீங்க. பூர்ணமாக சரியாகக்கூடும் உடல் பிரச்சனைகள்லாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி பகவான் வக்ரம் பெறும்போது உங்களுடைய மருத்துவ செலவுகள் வந்து கட்டுக்குள் வரக்கூடுங்க. புத்திரபாக்கியம் பொறுத்தவரையில் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், குலதெய்வம், குழந்தை பற்றி சொல்லக்கூடியது. உங்கள் ஐந்தாம் வீட்டை வந்து குரு பகவான் பதினொன்றில் நின்று பார்ப்பதால் குழந்தை செல்வம் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்குங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் வீட்டின் அதிபதி விருச்சிக செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் நிற்பதால் மருத்துவ செலவும் வந்து உங்களுக்கு ஏற்பட்டு பின்பு நன்மையை வந்து நிச்சயமாகவே தருவாருங்க. இந்த அஞ்சாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கு வந்த செவ்வாய் உங்களுக்கு எப்போதுமே வந்து ராஜ யோகாதிபதி. அவர் எங்கு நின்றாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை நல்லபடியாக பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாருங்க. வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் நாலாம் இடம் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், திடீர் யோகம், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. துலாம் சுக்கிரன், சுக்கிரன் ஆட்சி பெற்று மாத பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகான வீடை கொடுப்பாருங்க. ஆடம்பரமான பொருள் சேர்க்கை வீட்டுக்கு வாங்கி மகிழ்வீங்க. வாகன அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த இரண்டு சக்கர வாகனம், நான்கு சக்கரம் காரு, பைக்கு இதெல்லாம் கொஞ்சம் லக்ஸூரியஸாகவே உங்களுக்கு அமைய கொடுங்க. திடீர் பணக்குவையல், புதையல் போன்ற அதிர்ஷ்டத்தை வந்து தரக்கூடிய மாதமாகவே சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யோகத்தை அள்ளி அளிப்பார். கலைத்துறையில் உள்ள நண்பர்கள், அரசியலில் உள்ளவர்கள், உணவு, விவசாயம், கட்டிடம், மில்லாலை, மருத்துவம், ஜவுளித்துறை போன்ற பல்வேறு துறைகளில் இருப்பவர்களுக்கு வருமானம் வசதியை பெற்றுத்தரக்கூடிய மாதமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த செப்டம்பர் மாதம் கடகராசி அன்பர்கள் புதிய களம் காண்பீர்கள். தோல்வி அடைந்த பிறகும் இன்னும் ஒரு தடவை முயற்சி செய்வதே வெற்றிக்கான வழியை வந்து உங்களுக்கு நிச்சயம் தரக்கூடுங்க. பொது வழிபாடு இம்மாதம் சிவ பிரதோஷத்தில், அதாவது தேய்பிறை வளர்பிறையில் வரக்கூடிய திரையோதசை திதியில் பிரதோஷ வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமைகளில் வந்து ஏழை மக்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். மற்றும் உங்கள் பிறந்த நாள் அன்று மற்றவங்களுக்கு ஏழை மக்களுக்கு அதிகமாக பொருள் உதவி, ஆடை தானம், அன்னதானம் செய்து வாருங்கள். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.